பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று வரை. இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிசயமான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக திட்டம் கொண்டு இந்த நாளிலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் தேடி நாடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய உள்ளத்தின் கதவை திறந்து வைத்திருக்கக்கூடிய நாங்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய குரலை கேட்டு, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய குரலுக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமக்கு ஸ்தோத்திரம் செய்கின்றோம் சுவாமி. தகப்பனே, கடந்த நாட்களிலெல்லாம் நீர் எங்களோடு கூட பேசி உமது வழியில் நடக்க எங்களை திடப்படுத்தி வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு பொழுதிலே எங்களை சுற்றிலும் பாதுகாப்பு வலயமாக உமது வான தூதர்களை அனுப்பியிருந்து எங்களை பாதுகாத்து இருந்ததற்காக நன்றி. செல்கின்ற இடங்களிலெல்லாம் எங்களை சுற்றிலும் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களுடைய எதிரிகள் நடுவிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தலை நிமிர்ந்து நடக்க செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை உமது மகனாக உமது மகளாக மாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை தேடி வரும் பொழுது என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து ஆண்டவரே அதை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒளியாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி. உன்னத தகப்பனே உமது பெயரை பெருமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக நிற்கின்றது. நாங்கள் பாவிகளாக இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து என் ஆண்டவருடைய மேன்மையும் அருளையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, பாவத்தில் உழலக்கூடிய நேரத்திலே நம்பிக்கை அற்றவர்களாய் மாறுகின்றோம். பாவம் செய்யக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் எங்களோடு கூட இருந்த பொழுதும் அதை நாங்கள் அனுபவிக்க முடியாதபடி பாவத்தின் மீது நாட்டம் கொண்டு உலகத்தின் மீது நாட்டம் கொண்டு மட்டுமே நாங்கள் அலைந்து திரிந்து எங்களை அழித்து கொண்டு இருந்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் துணிகரமாக பாவம் செய்கிறார்களோ என் ஆண்டவர் என்னை கடைசி காலத்தில் மன்னித்து விடுவார் என்று சொல்லி உம்மை பற்றி அறிந்து இருந்தும் துணிகரமான பாவ பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு என் ஆண்டவருடைய அருளை இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. விபச்சார பழக்க வழக்கங்களிலும் குடி பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகி தன்னுடைய உடலை அழித்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். தகப்பனே, இவர்கள் மீது உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் புனிதம் அடைவார்களாக, ஒவ்வொருவரும் தூய்மை அடைவார்களாக. இந்த நாளிலே தூய்மை அடைந்து ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகளை தொட்டு கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து விட்டீரே. உண்மையான பாவறிக்கையிட்ட பிள்ளைகளை உமது மகனாக மாற்றி விட்டீரே. இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவர் என்றும் நாங்கள் வாயார அறிக்கையிடுகின்றோம் அப்பா. இந்த உலகத்திலே முதன் முதலாக உயிர் தெழுந்த ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நீர் மட்டுமே என்பதை நாங்கள் நம்புகிறோம் அப்பா. நாங்கள் அந்த விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வாழக்கூடிய இடத்திலும் வேலை செய்கின்ற இடத்திலும் செல்கின்ற இடத்திலும் அது வார்த்தைகளை அறிவித்து ஆண்டவரே ஒரு நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உம்மீது நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே வெட்கமடைவது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட நம்பிக்கையற்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நான் எதற்காக கோயிலுக்கு போக வேண்டும், கடவுளே கிடையாது என்று சொல்லி நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஆண்டவரே இளமை பருவத்திலே உம்மை தேடாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவரும் மனம் மாறுவார்களாக. ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும் பரிசுத்தத்தை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும் நீர் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை ஊற்றிடுவீராக. நான் முதியோர் மீதும் இளைஞோர் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உமது வார்த்தை மாறாத வார்த்தையாய் இருக்கின்றது. இந்த நாட்களிலும் அநேக மக்களை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றீர். திருச்சபையிலே அநேக குருக்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடியவர்களாய் மாற்றிக்கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உரோமையர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம், ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும் மன உறுதியால் தகமையும் தகமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்து இருக்கிறோம் என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவரால் மட்டுமே அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தர முடியும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே எங்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தர முடியும். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்மீது நம்பிக்கை வைத்து உறுதியாக இருக்கிறோம் அப்பா. இந்த நாளில் என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். என் ஆண்டவர் என்னை தேற்றுவார். என் ஆண்டவர் என்னை திடப்படுத்துவார். என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆண்டவர் என்னுடைய தொழிலை பொறுப்பெடுத்துக் கொள்வார். என்னுடைய வேலையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். என்னுடைய பயணங்களில் அவர் கூட கடந்து வருவார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் இறை பற்று அற்று போய்விடாதபடி ஆண்டவரே, குற்றங்கள் புரிந்து தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்கி விடாதபடி எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். அதிகாலையிலே என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் அன்பு தோழிகளையும் தோழர்களையும் நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்களும் மனம் மாற வேண்டும். அவர்களும் என் ஆண்டவரோடு கூட இருக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே முதிர்ந்த வயதில் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டு மூளை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கொடுமையான ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எல்லா ஆத்துமாக்களும் என் ஆண்டவர் தாமே அரவணைத்து கொண்டு உத்திரிகஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் ஆண்டவரே உமது பாதத்தில் அழைத்து அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது நாமம் மகிமைப்படுவதாக, என் ஆண்டவருடைய பெயர் எப்பொழுதும் போற்றப்படுவதாக. இந்த ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் எங்கள் பனிமய மாதாவே, எங்களுடைய ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியை தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.